ஸோ கைஸ், இப்போ நான் நிற்கிற இடம் வந்து ஒரு 150 வருஷம் பழமையான ஒரு சர்ச் தான் இது. இந்த சர்ச் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் டிக்கோயா வனராஜா பகுதியில் இருக்கிற வார்லி சர்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சர்ச்சே பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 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 அவ்வளோ அழகான ஒரு இடத்துல தான் இது வந்து இருக்குது. ஏன்னா பின்பக்கம் வந்து காசில்டி டேம் இருக்கும். அந்த டேமோட வியூவில் தான் அந்த சர்ச்சும் இருக்கும். சுற்றியும் பார்த்தீங்கன்னா நிறைய செமெட்ரி, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய செமெட்ரி இருக்கும். இந்த செமெட்ரி எல்லாமே வந்து அந்த காலத்தில், அதாவது இந்த பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு சர்ச் தான் இது. அந்த காலத்தில் இருக்கிறவங்களோட பெரும்பாலான கல்லறைகள் வந்து இந்த இடத்துல எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். இந்த கிளைமேட்டில் இந்த சர்ச்சை பார்க்குறத விட எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ரொம்ப பனிமூட்டமாக இருக்கிற ஒரு கிளைமேட்டில் வந்து இதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு ஹாலிவுட் ஃபிலிம் பார்க்குற மாதிரி இருக்கும். வழக்கம் போல் உங்களோட மெமரிஸ் இங்கேருந்து இதில் எதுவும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், இல்லை இந்த பகுதியில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம்.